தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய நாளிலே நாங்கள் எல்லோருமே அன்னை மரியாளுடைய மாசற்ற திரு இருதய பெருவிழாவை நாங்கள் இன்று கொண்டாடி மகிழ்கின்றோம். அன்னை மரியாள் தன்னை முழுமையாக இறைவனுக்கு ஒப்புக் கொடுத்த ஒரு தாயாக இருக்கின்றார். அன்று கபிரியேல் தேவதூதரினால் சொல்லப்பட்ட வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு, வார்த்தைகளுக்கு மதிப்பளித்து, அந்த வார்த்தைகளுக்கு அடிபணிந்து, ஆண்டவரே உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் என்று சொல்லி தன்னை தானே முழுமையாக இறைவனுக்கு ஒப்புக் கொடுத்து தன்னுடைய உள்ளத்தை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்கின்றார். அன்னை மரியாளுடைய வாழ்க்கையிலே அவருடைய உள்ளத்திலே சொல்லொண்ணா துயரங்கள், வேதனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள். வானதூதர் காட்சி கொடுத்ததில் இருந்து அன்னை மரியாள் இறைமகனை பெற்றெடுப்பதற்கு முன்பதாக இடம் தேடி அலைகின்றார்கள். கஷ்டங்கள், துன்பங்கள், கால் கடுகடுக்க கால் உளைய உளைய நடக்கின்றார்கள். எங்கே இடம் கிடைக்கும் என்ற ஒரு அங்கலாய்ப்பு இற்றிலே மாட்டுத் தொழுவத்திலே கடும் குளிரின் மத்தியிலே இயேசுவை பெற்றெடுக்கின்றார்கள். அங்கே கஷ்டம், துன்பம், வேதனை. பன்னிரண்டு வயதிலே இயேசு காணாமல் போகின்றார். இயேசுவை தேடி திரும்பவும் அவர்கள் எருசலேமுக்கு செல்லுகின்றார்கள். அங்கே ஏக்கம், கலக்கம், மனத்துயர், மனவேதனை. என்னுடைய மகன் எங்கே இருப்பாரோ, எங்கே தொலைந்து விட்டாரோ என்று ஏக்கங்கள், கலக்கம். ஆண்டவருடைய சிலுவை பாடுகளோடும் சிலுவை மரணத்தோடும் இற்றிலே உயிரற்ற உடல் அன்னை மரியாளுடைய மடியிலே வளர்த்துகின்ற பொழுதும் கூட துயரம் நிறைந்த அவளுடைய உள்ளம், வியாகுலம் நிறைந்த அவளுடைய இருதயம் இன்றும் எங்களுக்கு ஆறுதலை தந்து கொண்டுதான் இருக்கின்றது, அமைதியை தந்து கொண்டுதான் இருக்கின்றது, உங்களுடைய வாழ்வுக்கு வழிகாட்டியாகத்தான் இருக்கின்றது. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து சிறு பிள்ளையாக இருக்கின்ற பொழுது சொன்ன வார்த்தைகள், நீங்கள் ஏன் என்னை தேடினீர்கள்? நான் என் தந்தையின் அலுவல்களில் ஈடுபட்டிருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா? எங்களுடைய உள்ளங்கள் ஆண்டவருடைய அலுவல்களிலே ஈடுபட்டிருக்க நாங்கள் எங்களுடைய உள்ளத்தை ஆண்டவர் பாதையிலே விட்டு செல்ல வேண்டாம். எங்களுடைய இருதயம் ஆண்டவருக்குரியது. ஆண்டவர் எங்களுக்கு தந்திருக்கின்றார். ஆண்டவர் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றார். எங்களுடைய எந்த செயற்பாடுகளாக இருந்தாலும் எப்படிப்பட்டவர்களாக நாங்கள் வாழ்ந்தாலும், எப்படியான நிலைகளிலே நாங்கள் இருந்தாலும், நாங்கள் ஆண்டவருடைய அலுவல்களிலும் ஆண்டவருக்குரிய செயற்பாடுகளிலும் ஆண்டவருக்கு விருப்பமானவைகளிலும் நாங்கள் முன்னுரிமை காட்டி அந்த செயற்பாடுகளிலே நாங்கள் ஆண்டவரை காண நாங்கள் பிரயாசைப்பட வேண்டும். எவ்வாறு அன்னை மரியாள் தன்னுடைய உள்ளத்திலே அனைத்தையும் இருத்தி சிந்தித்து ஆண்டவருக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணம் செய்தாலோ, அதை போன்று நாங்களும் எங்களுடைய உள்ளத்தை ஆண்டவருக்கு கொடுத்து எங்களுடைய வாழ்வை ஆண்டவருக்கு கையளிக்க நாங்கள் தயாராக இருக்க வேண்டும். இந்த மாசற்ற திரு இருதய பெருவிழாவிலே அன்னை மரியாள் எங்கள் ஒவ்வொருவரையும் இறைவனிடம் அழைத்துச் செல்லும் தாயாக, எங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், வேதனைகள், சோதனைகள் அனைத்தையும் ஆண்டவருக்கு சொல்லி ஆண்டவர் மூலமாக அருளையும் ஆறுதலையும் ஆசீர்வாதத்தையும் நிம்மதியையும் எங்களுக்கு பெற்றுத்தரும் தாயாக அந்த அன்னை இருக்கின்றாள் என்ற அந்த அசையாத உணர்வுகளோடு உறுதியான தென்போடு நாங்கள் அன்னை மரியாவோடு ஆண்டவரிடம் செல்ல நாங்கள் பிரயாசைப்படுவோம். அன்னை மரியாளுடைய இருதயத்திலிருந்து உண்டான ஆண்டவருடைய பக்தியும் ஆண்டவருடைய நம்பிக்கையும் ஆண்டவருக்குரிய செயற்பாடுகளும் ஆண்டவருக்குரிய எண்ணங்களும் ஆண்டவருக்கு தங்களை அர்ப்பணிக்கக்கூடிய ஆண்டவருக்கு சாட்சிகளாக மாறக்கூடிய இறை சித்தத்தை ஏற்று வாழக்கூடிய உள்ளமாக எங்களுடைய உள்ளமும் மாற்றம் பெற அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்ல உங்கள் அனைவருக்கும் தூய அன்னை மரியாளுடைய மாசற்ற திரு இருதய பெருவிழா நல் வாழ்த்துக்களை தெரிவித்து நிற்கின்றேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இது.